ஹாய் ஹலோ யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னா பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தங்கம் விலை ஏறுவதும் இறங்குவதுமான நிலையே நீடிக்கிறது இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கதோட விலை ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க ஒரு கிராம் வெளியோட விலை பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெளியோட விலை தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க முக்கியமான நகை கடைகள் அதாவது ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கும் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் ஒவ்வாயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க